என்ற தாய் தந்தை முதலார் கன்னி சித்தர் திருவடிகளை வணங்கி உலகெங்கு வாழ்ந்து கொண்டிருக்கும் தமிழ் பெருங்குடி மக்களுக்கும் வேளாண் குடி மக்களுக்கும் உலக மக்களுக்கும் அகில உலக வேளாண் மக்கள் கட்சியினுடைய Korkai Sivamaniயின் யூடியூப் சேனல் வழியாக உங்கள் அன்பன் Korkai Sivamaniயின் அன்பான மகிழ்ச்சியான ஒரு செய்தி என்னவென்றால், பழந்தமிழர்கள் ஏன் நில ஒளியில் திருநீறு உத்தராட்சம் சிவமணி என்று சொல்லக்கூடிய உத்தராட்சம் பட்டு துணி ஏன் அணிய வேண்டும் என்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏன் அணிய சொன்னார்கள் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். திருநீறு என்பது ஒரு மத சின்னம் கிடையாது. திருநீறு என்பது பஞ்சபூத சக்தியை உடம்பில் சமநிலையில் வைக்கக்கூடிய ஒரு பொடி. இது பசுமாட்டிலிருந்து எடுக்கக்கூடிய பொருள். பசுமாட்டினுடைய கழிவிலிருந்து எடுக்கக்கூடிய அந்த சாணத்தை நீற்று அதை எரியூட்டி அதில் வரக்கூடிய சாம்பலை நாம் பூசினால் உடம்பில் பஞ்சபூத சக்தி சமநிலையில் இருக்கும். பஞ்சபூத சக்தி உடம்பில் சமநிலையில் இருந்தால் உடம்பு ஆரோக்கியமாகவும் மனித பிறவி நோக்கத்தை நாம் அடையக்கூடிய செயலை செய்வதற்கு ஈஸியாக இருக்கும் என்பதை அவர்கள் பல ஆண்டு காலம் ஆராய்ச்சி செஞ்சு செய்தது தான் திருநீறு. ஆகவே இது மத சின்னம் கிடையாது. உலக மக்கள் அனைவரும் இதை நாம் வந்து அணியலாம். அடுத்தது சிவமணி. சிவமணி என்பது உத்தராட்சம் என்று கூறுவார்கள். இந்த சிவமணி ஏன் அணிய வேண்டும் என்றால், இது நம் உடம்பில் இருக்கக்கூடிய உயிர் சக்தியை சீராக உடம்பு முழுவதும் பரவக்கூடிய ஒரு செயலை செய்யும். அது எப்படி என்றால், நாம் உடலில் ஒரு இடத்தில் அடிபட்டு விட்டால் அந்த இடத்தில் இரத்தோட்டம், காற்றோட்டம், சக்தி ஓட்டம் இல்லாமல் தான் நமக்கு வலி வந்து அந்த இது நமக்கு நோயாக குடிக்கிறது. ஆகவே இதை அணியும் பொழுது அங்கே சீராக இரத்தோட்டம், காற்றோட்டம், சக்தி ஓட்டம் செல்லும் பொழுது அந்த நோய் குணமாகி நமக்கு ஆரோக்கியமாக இருக்கும். ஆகவே உடம்பில் உயிர் சக்தி இருக்கும். ஆனால் உடம்பு ஃபுல்லாக சீராக பரவ இருக்கும் பொழுது தான் நாம் மனித பிறவி நோக்கத்தை அடையக்கூடிய நம் நம் செயலை செய்வதற்கு அது உதவியாக இருக்கு என்பதுதான். இது வந்து ம மனித உடலில் இருக்கக்கூடிய உயிர் சக்தியை சீராக பரப்பக்கூடிய ஒரு மரத்தினுடைய வித்து. பல ஆண்டு காலமாக இவர்கள் ஆராய்ச்சி செய்து அந்த மர மரத்தை தேர்ந்தெடுத்து அந்த வித்தை அணிந்தார்கள். அடுத்ததாக பட்டு. பட்டு துணி என்பதும் நமக்கு அணியும் பொழுது நமக்கு ஏ நேர்மறை ஆற்றலை கொடுக்கக்கூடியது. பாசிட்டிவ் எனர்ஜி ஆற்றலை அது கொடுக்கக்கூடியது. அதுவும் நமக்கு நம்மளுடைய அணியும் பொழுது தீட்டு என்று சொல்வார். தீட்டு என்பது என்பது தீட்டு என்றால் பிராமணர்கள் சொல்லக்கூடிய அந்த தீட்டு அல்ல. தீட்டு என்பது அசுத்தத்தன்மை. அசுத்தத்தன்மையை இருக்கக்கூடியதை தூய்மைத்தன்மையாக மாற்றக்கூடியது. நாம் ஒரு இறந்த வீட்டிற்கு செல்கின்றோம் என்றால் அங்கே தீய சக்திகள், பாசிட்டிவ் எனர்ஜி அதிகம், நெகட்டிவ் எனர்ஜி அதிகமாக இருக்கும். ஆகவே இதை அணியும் பொழுது அது அந்த தீய சக்தி நம்மளை நெருங்காது. பாசிட்டிவ் எனர்ஜி அதாவது நேர்மறை ஆற்றல் அதிகமாக இருக்கும். ஆகவே நற்செயல்கள் செய்யும் பொழுது நாம் பட்டு நாள் செய்யப்பட்ட உடையை அணிந்தோம். ஏன் அணிந்தோம் என்றால், பட்டுனுடைய தன்மை பாசிட்டிவ் எனர்ஜி அதிகமாக கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை அந்த பட்டுக்கு இருப்பதனால் அதிலிருந்து எடுத்து நாம் அது அது கூடு கட்டி அது தன் வாழ்க்கையை முடித்த பின்பு தான் நாம் அதை அந்த கூட்டை நாம் எடுத்து அதை பயன்படுத்துகிறோம். சில பேர் சொல்வார்கள், பட்டு என்பது உயிரை உயிரை கொல்றது இல்லை, பட்டுப்பூச்சி வளர்க்கும் போது தெரியும், அந்த ப பட்டுப்பூச்சி சாப்பிடும், எல்லாம் செய்யும், கடைசியில் அது கூண்டுக்குள்ளே அடங்கி அது கூடாக மாறிடும். அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, குளவி கூடு மாதிரி ஒரு ஒரு கருப்பாக ஒரு கூடு இருக்கும், அது உயிரை அங்கேயே மாய்த்து கொள்ளும், அது வந்து சமாதியாகி மாய்த்து கொள்ளும். அதுக்கப்புறம் நம்ம அதை எடுக்கிறோம். ஆகவே அதுவும் உயிர் கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் இல்லை. சில பேர் பட்டு அணிவது ஒரு உயிரை கொன்று செய்வாங்க, அப்படி இல்லை. அந்த பட்டும் வந்து நமக்கு எதிர்மறை நேர்மறை ஆற்றலை அதிகமாக குடிக்கக்கூடியது. ஆகவே தான் நாம் பட்டு அணிகின்றோம். இந்த மூன்று செயலையுமே திருநீறு, உத்திராட்சம், பட்டு, இது ஏன் நில ஒளியில் செய்ய வேண்டும் என்று சொல்கிறார்கள் என்றால், நில ஒளி நாளில், முழு நில ஒளி நாளில் இந்த சக்தி ஓட்டம் அதிகமாக இருக்கும். நமக்கு மூலாதாரத்தில் இருந்து சகசிரநாமம், மூலாதாரம், சகசிரநாமம், மணிபூரகம், அநாகதம், விசுத்தி, ஆங்க என்று ஏழு சக்கரங்கள் நாம் தண்டுவடத்திலிருந்து கீழே இருக்கக்கூடிய மூலாதாரத்திலிருந்து தண்டுவடத்து வழியாக மேலே பாய் பாய வேண்டும். பாய்ந்தால்தான் நாம் மனித பிறவி நோக்கத்தை, அதாவது முக்தி நிலையை அடையக்கூடிய ஒரு வழியை அது இயல்பாக செய்துவிடும். ஆகவே அதை செய்வதற்கு இந்த இவ்வளவும் திருநீறு, உத்திராட்சம், பட்டு, நில ஒளி ரொம்ப ஊக்கப்படுத்தும். முழு நிலவு நாளிலையும் முழு இருள் நிலவு நாளிலேயும் இந்த சக்தி ஓட்டம் அதிகமாக இருக்கும். தண்டுவடத்தை நாம் நேராக வைத்தால் இது இயல்பாகவே செயல்படக்கூடிய செயல்களை செய்வது. ஆகவே தான் நம் முன்னோர்கள் மிகவும் சிரமப்பட்டு கண்டுபிடித்திருக்கின்றார்கள். திருநீறு என்பது மத சின்னம் கிடையாது, உத்திராட்சம் சிவமணி என்ற உத்திராட்சம் என்பது மத சின்னம் கிடையாது, பட்டும் வந்து மத சார்ந்தான உடையும் கிடையாது. இதெல்லாம் நமக்கு வந்து பாசிட்டிவ் எனர்ஜி, அதாவது நேர்மறை ஆற்றலை நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு முறை. ஆகவே இதை நாம் அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்தோடு பல ஆண்டு காலமாக ஆராய்ச்சி செய்து இதை கண்டுபிடித்திருக்கின்றோம். ஆகவே இதை பார்க்கக்கூடிய ஒவ்வொரு காணொலிக்காரர்களும் மற்றவர்களுக்கு இதை பகிருங்கள். மேலும் Korkai Sivamani யூடியூப் சேனலில் சந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற நற்செய்திகளை உங்களுக்கு தெரியப்படுத்துவதற்கு இந்த Korkai Sivamani என்ற யூடியூப் சேனல் உருவாக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஆகவே இதற்கு தாங்கள் மிகவும் ஆதரவு தருமாறு அன்புடன் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்வதோடு, மேலும் இதுபோல முழு நிலவு நாளன்று நாம் நமது மனிதனாக பிறந்து பஞ்சபூதங்களை அடக்கி ஆண்டு ஒரு ஞான நிலையை அடைந்தவர்கள் சித்தர்கள். இறைவனை நாம் பார்த்ததில்லை, ஆனால் சித்தர்களை நாம் பார்த்திருக்கிறோம், நம் முன்னோர்கள் பார்த்திருக்கின்றார்கள். அதற்காக அவர்கள் கடைசி காலத்தில் அவர்கள் ஜீவசமாதி அடைந்திருக்கின்றார்கள். பட்டு பூச்சி எப்பொழுது எப்படி தன்னை இறுதி காலத்தில் தாம் இருந்து தன்னை சுற்றி ஒரு கூண்டு அமைத்து கொள்கிறதோ, அதுபோலவே சித்தர்களும் இறுதி காலத்தில் தன்னுடைய ஆன்மாவை அந்த சித்தர் பீடங்களுக்குள்ளேயே வைத்து கொள்ளக்கூடிய வேலையை செய்திருக்கின்றார்கள். ஆகவே தான் நாம் முழு நிலவு நாள் அன்று சித்தர் பீடங்களில் நாம் இரவு தங்கி தங்குவது மிக சிறந்த பலனை கொடுக்கும். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு செயலுமே நமக்கு பாசிட்டிவ் எனர்ஜி, அதாவது நேர்மறை சக்தியை கொடுக்கக்கூடியதாகவே நமது முன்னோர்கள் பழந்தமிழர்கள் கண்டுபிடித்து நமக்கு எளிமையான முறையில் சொல்லி சென்றிருக்கின்றார்கள். ஆகவே நாம் முழு நிலவு நாள் அன்று திருநீர் அணிந்து, உத்திராட்சம் அணிந்து, ஏதாவது ஜீவ சமாதி இருக்கக்கூடிய இடங்களில் இரவு அங்கே தங்க வேண்டும். இரவு தங்கும் பொழுது தான் அந்த சக்தி, பாசிட்டிவ் எனர்ஜியினுடைய சக்தி, நேர்மறை ஆற்றலுடைய சக்தி நம் உடம்பு முழுவதும் பரவி நமக்கு நல்ல ஆரோக்கியத்தையும் மனிதத்தன்மையையும் கொடுக்கும். இப்பொழுது மனிதன் இருக்கின்றான், ஆனால் மனிதம் இல்லை என்று உலகம் உள்ளாக செய்தி பரவி கொண்டிருக்கிறது. ஆகவே அந்த சிறப்பு மிக்க ஒரு தலம், இந்த மாதிரி இடம் என்று நாம் இருக்கிறது திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய பஞ்சலிங்க முருகர் கோபுரம். பஞ்சலிங்கம் இருக்குது. முருகப்பெருமான் வந்து தாமரைப்பூவினால் பஞ்சலிங்கத்திற்கு பூஜை செய்து கொண்டு இருக்கக்கூடிய இடம்தான் திருச்செந்தூர் முருகன் கோபுர. அந்த நிலவொளியில் அந்த கோபுரத்தில் அந்த சக்தி ஓட்டம் அதிகமாக கிடைத்து நாம் அங்கு நின்று அதை நாம் பார்க்கும் பொழுது நமக்கும் அந்த சக்தி ஓட்டம் அதிகமாக கிடைக்கும். இதை கிடைக்க வேண்டும் என்பதற்காகவே நமது முன்னோர்கள் சிவய நம என்ற ஒரு தமிழ் மூச்சுக்காற்றை சீர் செய்யக்கூடிய தமிழ் ஐந்தெழுத்து உச்சரிப்பு தான். மூச்சுக்காற்று ஒரு நாள் இருபத்தோராயிரத்தி அறநூறு முறை நாம் மூச்சுக்காற்றை சுவாசிக்கின்றோம். அந்த இருபத்தோராயிரத்தி அறநூறு மூச்சுக்காற்றை சுவாசிப்பதை குறை குறைத்து கொண்டால் நமக்கு ஆரோக்கியமும் நம் சக்தியும் பெருகும். அதை பல வழிகளில் செய்து செய்திருக்கின்றார்கள். ஆனால் அந்த வழிகள் எல்லாம் நமக்கு பின் விளைவுகளை கொடுக்கக்கூடியது ஒழுங்காக செய்யாவிட்டால். ஆகவே நாம் அந்த முன்னோர்கள் தமிழர்கள் மிக எளிமையான முறையில் மூச்சுக்காற்றை சீர் செய்யக்கூடிய ஒரு ஐந்து எழுத்தான சிவய நம, சிவய நம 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 என்று சொன்னால் நாம் உச்சரிக்கும் பொழுது சிவய நம சிவய நம சிவய நம சிவய நம சிவய நம சிவய நம சிவய என்று சொன்னால் நம சிவாய கேட்கும். நேங்கிறது நம்ம கால், மேங்கிறது வயிறு, சீங்கிறது தோல், வேங்கிறது வாய், ஏங்கிறது சிரசு. இந்த சக்கரங்கள் நேங்கிறதுல மூலாதாரம் சுவாசிச்சானமும், மேங்கிறதுல வயிறில் இருக்கக்கூடிய மணிபுரகமும், அதுக்கப்புறம் மேலே இருக்கக்கூடிய சீங்கிற தோளில் இருக்கக்கூடிய சக்கரங்கள், அநாகதம் விசுத்தி, அப்புறம் ஆங்கை சகசிரநாமம் ஆங் யாங்கிறதுல இந்த சக்கரங்கள் இயல்பாகவே இயங்கும். எந்தவித பக்க விளைவுகளையும் தரக்கூடியது அல்ல. மற்றபடி மூச்சு பயிற்சி செய்யணும், யோக பயிற்சி செய்யணும்னு சொல்லுவார்கள். ஆனால் அது பக்க விளைவு கொடுக்கும். ஆகவே எல்லாரும் பலன் பெறும்படி அன்புடன் வேண்டி நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.